வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்த ரிசல்ட் வந்து 035. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம ஆல் போல் சிங்கிள் நம்பர் தான் கொடுத்தோம். சிங்கிள் நம்பரில் வெற்றி கிடச்சிருக்கு. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நீங்களே பார்த்துருப்பீங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? 2ஆம் தேதி 12வது மாதம் குழுக்கள் நம்பர் வந்து 798. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? திங்கட்கிழமை நடைபெறுது அச்சயா குல கெஸிங் தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டு விளையாடுங்க பாரு, 2 0ன்னு எடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பரையும் ஜீரோவையும் எடுத்துருக்கோம். ஆல் போர்டு விளையாடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் பாருங்க. ஏ போர்டில் பாருங்கள், ஏழாம் நம்பரையும் ஆறாம் நம்பரையும் கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு நாலாம் நம்பரையும் ஏழாம் நம்பரையும் எடுத்துக்கோம். சி போர்டு ஒன்றாம் நம்பரையும் ஜீரோவையும் எடுத்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 881, 006, 187. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ், மூணு நம்பர் விளையாடுங்க.
4 நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 44 77 41 30 12 96 4 நம்பர் விளையாடுங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களா பாருங்கள். 87 77 66 36 17 ஏபிபிசி எஸ்சி விளையாடுங்களா. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? பாக்ஸில் பாருங்கள்.
866 பாட்ச், 129 பாட்ச், 771 பாட்ச். பாட்சில் 3 செட்டு கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஓரளவுக்கு நமக்கு வின்னிங் கொடுத்துருவோம், மிஸ் ஆகாது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலை ரொம்ப ரொம்ப நன்றி.